meezantime நேயர்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல America வின் நியூயார்க் நகரினுடைய மேயராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற 34 வயது மதிக்கத்தக்க zohran momdaniயுடைய சாதனை தான் இப்போது சர்வதேச ஊடகங்கள்ல மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிச்சிருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரலாற்றின் முதல் தடவையாக 34 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் மேயராக வந்தது மட்டுமல்ல, ஒரு இந்தியா வம்சாவளி மற்றும் ஆப்பிரிக்கா வம்சாவளியை சேர்ந்தவர் இந்த மேயராக தெரிவு செய்யப்பட்டதை தாண்டி அமெரிக்க ஜனாதிபதியினுடைய எதிர்ப்புக்கு மத்தியில், சவாலுக்கு மத்தியில், எச்சரிக்கைக்கு மத்தியில் இந்த நபர் வெற்றியடைந்த விடயம்தான் இப்போது மிக பெரும் சாதனையாக பார்க்கப்படுது. ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளராக களம் கண்டாரு இந்த மேயர் தேர்தலில். டொனால்ட் ட்ரம்ப் தனது கட்சிக்காரர் வெற்றி பெறாரோ இல்லையோ, இந்த momdani வெற்றி பெறக்கூடாது என்பதுல ரொம்ப குறியாக இருந்தாரு. இவர் தனது கட்சிக்காரரை கூட ஆதரிக்கல, சுயேட்சையில களங்கண்ட ஒரு வேட்பாளரை ஆதரிச்சாரு. அவர் பேரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முன்னைய நாள் மேயராக இருந்தவர் அன்று குவாமோ என்று சொல்லப்படுகிறவரை ஆதரிச்சாரு. என்ன காரணம்? தனது கட்சிக்காரரை ஆதரிக்காம இவர் ஆதரிக்கிறதுக்கான காரணமே, இப்போது களத்துல இருக்கின்ற zohran momdaniய எதுக்குறதுக்கும் வெற்றி கொள்வதற்கும் இவரால் முடியும் என்பதனால தனது கட்சி எக்கேடு கெட்டாலும் பரவாயில்ல, இப்போது momdani வெற்றி பெறக்கூடாது என்ற அவருக்கு சவாலான ஒரு வேட்பாளரை ஆதரிச்சு அனுசரணை வழங்கி எப்படியாவது இவரை வெற்றியை தடுக்கலாம் என்ற முனைப்போடு முயற்சிகளை எடுத்தாரு. இவர் கையில் எடுத்த விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எவ்வளவு தூரம் சேறு பூச முடியுமோ அவ்வாறு சேறு பூசி எப்படியாவது பிரச்சாரங்களை முடக்குவதில் ரொம்ப மும்முரமாக இருந்தாரு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். அதுல அவர் கையில் எடுத்த முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 34 வயது மதிக்கத்தக்க நபருக்கு அரசியலை பத்தி என்ன தெரியும், நியூயார்க் நகரத்தை பத்தி என்ன தெரியும் அப்படின்ற விமர்சனத்தை முன் வச்சாரு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இவர் கம்யூனிஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி இவர் தேர்தலை வெற்றி பெற்றா இந்த நகரமே நரகமாக போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலானாரு, சொல்ல முனைந்தாரு, சொல்லியும் வச்சாரு. அடுத்தது ஒரு மிரட்டலை விட்டு பார்த்தாரு. zohran momdani வெற்றி பெற்றுட்டா நியூயார்க் நகருக்கு ஒதுக்கப்படுகின்ற மத்திய நிதியை நிறுத்திடுவேன், அதை கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. எல்லாரும் எடுக்கிற அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனவாதம், மதவாதம். அந்த துரும்பிச்சீட்டை இழுத்து வீசினாரு. யூத அமெரிக்கர்கள் momdaniக்கு வாக்கு அளித்துட்டா யாராவது அப்படி யோசிச்சா அவன் முட்டாள் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாரு. இப்படி சொல்ல காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த momdani பலஸ்தீன் ஆதரவாளராக இருந்ததும் பலஸ்தீனுக்காக குரல் கொடுத்ததும் தான் காரணம். இவர் ஒரு முஸ்லீமாக இருந்ததுனால தான் இப்படியான ஒரு விஷத்தை விதைக்க ஆரம்பிச்சாரு. உச்சத்துல இருக்கிற, அதிகாரத்துல உச்சத்தில் இருக்கிற, முழு நாட்டுக்கு முன்மாதிரியா இருக்க வேண்டிய ஒரு நாட்டினுடைய தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் சொன்ன ஒரு விஷயம்தான், இவருக்கு வாக்களிக்கிறவங்க மடையர்கள் அப்படின்னு சொல்லி. momdani இந்த விமர்சனங்கள்லாம் எப்படி எடுத்துட்டார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதான் அவருடைய வெற்றியினுடைய சக்சஸ். அவர் அந்த இலக்கு அடைவதற்கான மிக முக்கியமான காரணம். அவர் சொன்னாரு, இது அமெரிக்க ஜனாதிபதியினுடைய வார்த்தைகள் தானே தவிர எழுதி வைத்த சட்டங்கள் கிடையாது. சட்டங்கள் அப்படி இல்லை, என்ன யாரும் விரட்ட முடியாது அப்படின்னு சொல்லி அசல்ட்டா கடந்து போனது செருப்பால் அடிச்ச மாதிரி அமைஞ்சதாகத்தான் விமர்சனங்கள் சொல்லப்படுது. எனது வயது குறித்து விமர்சனம் முன்வைக்கிறாங்க. நாளுக்கு நாள் எனக்கு வயதாகுது, அனுபவத்தை கொண்டவன் தான் நான் அப்படின்னு சொல்லலானாரு. எல்லாத்துக்கும் மேல எனக்கு வாக்களித்தவங்க, எனக்கு வாக்களிக்காதவங்க அனைவருடைய நல்ல அபிப்பிராயத்தை பெறுவதுதான் எனது இலக்கு. நியூயார்க் நகர மற்றொரு கோணத்திற்கு, மற்றொரு கட்டத்திற்கு அபிவிருத்தி ரீதியாக நகர்த்துவேன் அப்படின்னு ஒரு விஷயத்த, என் மீது நம்பிக்கை வைங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. தனது வெற்றியின் பிற்பாடு அவர் ஆற்றிய உரை சர்வதேச ஊடகங்களோட கவனத்தை ஈர்த்தது. அதுல என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு முஸ்லீமாக இருப்பதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டுமா, அல்லது இந்திய ஆப்பிரிக்க வம்சாவளியில் ஒருவனாக இருப்பதற்கு நான் மன்னிப்பு கேட்க வேண்டுமா, இள வயதில் உள்ளவனாக இருப்பதற்கு மன்னிப்பு கேட்கணுமா, எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும்? இந்த சிந்தனைகள் தான் நாம் பின்னடைவதற்கும் பழமை வாய்ந்த அரசியலை செய்வதற்குமான காரணம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னதுல இருந்து டொனால்ட் ட்ரம்புக்கு சொல்லாமல் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தா, நீங்கள் பழமைவாதிகள் அப்படின்னு ஒரு செய்தியையும் சொல்லி கடந்து போறதை பார்க்க முடிந்தது. இவருடைய வெற்றிக்கு வித்திட்ட விடயங்கள் என்ன அப்படின்னு ஒரு விஷயத்தை இப்போது ஊடகங்கள் பேச ஆரம்பிக்குது. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மக்களுடைய மிக முக்கியமான தேவையாக இருந்த வீடு கொள்வனவு செய்வது, அதுவும் சாதாரண விலையில அப்படின்னு ஒரு விஷயம். America வில் வீடு கொள்வனவு செய்வது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. மிகப்பெரிய ஒரு சவாலாகவும் எட்டா கனியாகவும் இருப்பதாக சொல்லப்படுது. அந்த ஒரு விஷயத்தை எளிமையான விலையில அந்த வீடுகளை கொள்வனவு செய்வதற்கான ஏற்பாடு செய்வதாக அவருடைய வாக்குறுதியை சொல்லி இருந்தார்கள். அதை மக்கள் பலமாக நம்பியது. அது காலத்தின் தேவை என்பதையும் புரிந்திருந்ததுனால அவர் ஆதரிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழிலாளர் வர்க்கத்தை பாதுகாக்கிறது, எளிமையான ஒரு வாழ்க்கை முறையை காட்டி கொடுப்பது, உழைப்புக்கேற்ற வருவாய்க்கேற்ப செலவுகளை காட்டி கொடுப்பது என்ற பல்வேறு விஷயங்கள் மட்டுமில்லை, வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான ஏற்பாடுகளை செய்வதாகவும் அவருடைய வாக்குறுதியில சொல்லியிருந்தது. அது அமெரிக்க மக்களை, நியூயார்க் வாழ் மக்களை கவர்ந்ததாக சொல்லப்படுது. அடுத்த ஒரு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது, காத்திரமான கருத்துக்களை முன்வைக்கிறது, சமூக ஊடகங்களை சரியாக பயன்படுத்தியது, இரவு நேர பிரச்சாரங்கள்ல கலந்து கொண்டது, சளைக்காமல் ஓடிக்கொண்டிருந்தது, ஆக்டிவாக நடந்து கொண்டிருந்த பல்வேறு விஷயங்கள் வெற்றிக்கு காரணமாக இருந்ததாக சொல்லப்படுது. இவர்களுடைய கருத்துக்கள்ல டொனால்ட் ட்ரம்பனுடைய ரசிகர்கள், ஆதரவாளர்கள் கூட இப்போதைக்கு இவரை ஆதரிக்கலாம் என்ற முடிவுக்கு வந்ததாக கூட அல் ஜசீரா தொலைக்காட்சியினுடைய செய்திகள் வெளியிட்டிருப்பதை பார்க்க முடிந்தது. அவ்வளவு தூரம் துரு துருன்னு கெட்டித்தனமாக தனது திட்டம் இதுதான், தனது இலக்கு இதுதான் என்பதை பிரகாசமாக, தெளிவாக, திட்ட தெளிவாக, ஆணித்தரமாக மக்களுக்கு புரியும் விதத்துல சொன்னாரு. அதுதான் இவருடைய வெற்றியுடைய ரகசியம் அப்படின்னு சொல்லப்பட்டது. என்னதான் இருந்தாலும் 34 வயது ஒரு இந்தியா ஆப்பிரிக்கா வம்சாவளியை சேர்ந்தவர் இந்த இடத்துக்கு வந்திருப்பது, ஒரு முஸ்லிமாக தெரிவு செய்யப்பட்டிருப்பது, அங்கிருக்கின்ற யூதர்களுடைய நல்ல அபிப்பிராயம், அங்கிருக்கின்ற புலம்பெயர் அரபிகளுடைய நல்ல அபிப்பிராயம், அவர்களுடைய செல்வாக்கை பெற்றவராக இவர் இருப்பது என்பது இவர் அடிப்படையிலே மனிதநேயம் உள்ள, பண்பாடுள்ள, தெளிவான சிந்தனையாளர் என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு சான்று. டொனால்ட் ட்ரம்புடைய கட்சி படுதோல்வியை அடைந்திருக்கிறது இந்த மேயர் தேர்தலில். ஆனா அதெல்லாம் அவருக்கு கவலை கிடையாது. அவருக்கு இந்த ஒரே ஒரு கவலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த zohran momdani வெற்றி பெற்றாரே அப்படின்ற ஒரு விஷயம் தான். இப்போது டொனால்ட் ட்ரம்ப் இதை வச்சு அரசியல் செய்ய நினைச்சு அந்த நகருக்கு ஒதுக்குற பணங்களை கட் பண்ணி ஒரு அரசியலை செய்ய ஆரம்பிச்சால் எதிர்வரும் காலங்களில் இன்னும் டொனால்ட் ட்ரம்புடைய கட்சி மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திக்கும் என்பதில் ஐயம் கிடையாது என்ற ஒரு விஷயம்தான் இப்போது அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கின்ற ஒரு விஷயம். சின்ன பிள்ளைத்தனமாக நடந்து கொண்டாரு டொனால்ட் ட்ரம்ப் அப்படின்ற விமர்சனங்களும் இப்போது முன்வைக்கப்படுவதையும் பார்க்க முடிந்தது. இந்த zohran momdani யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் உகண்டா நாட்டை சார்ந்தவர். இவருடைய தாய் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. இவர் பிறந்து 7 வயதானதுக்கு பிற்பாடுதான் America வுக்கு புலம்பெயர்றாங்க. இப்போது அவர் America வினோட குடிமகனா இருக்கிறாரு. இவர் வந்து ஒரு அரசியல்வாதியாகவும் இவர் தொழில் ரீதியாக வீடு வசிப்பு சம்பந்தமாக அல்லது வீடு கொள்வனவு செய்கின்ற ஆலோசகராக இருந்து வந்ததாக சொல்லப்படுது. அதனால்தான் அவருடைய தேர்தல் பிரச்சாரங்களை வீடு குடியிருப்பு அல்லது வீடு வாங்குற சம்பந்தமான விடயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தாரு. அது ஒரு பிரச்சனையாகவும் இருந்திருக்குது. இதுதான் இவருடைய தொழிலாக இவர் செஞ்சதாகவும் சொல்லப்படுது. இவருடைய பொழுதுபோக்கே இசை அமைப்பதும் இசைக்கு இசை அமைப்பதும் என்று சொல்லப்படுது. ஒரு இசையமைப்பாளராக இருப்பதாகவும் சொல்லப்படுது. இவருடைய மனைவியுடைய பெயர் ரமா தூஜி என்று சொல்லப்படுது. இவரும் ஒரு அமெரிக்க பிரஜை என்று சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் நியூயார்க்குக்கு துரு துருண்டு துடிப்பான இளமையான நல்ல சிந்தனையுள்ள எதிர்கால சிந்தனை மிக்க எதிர்கால சிந்தனையோடு எதிர்கால திட்டங்களோடு பயணிக்கின்ற இனவாதமற்ற மதவாதமற்ற ஒரு நல்ல மேயர் கிடைத்திருக்கிறாரு. அதுவே அந்த நியூயார்க் நகரனுடைய அபிவிருத்திக்கும் உயர்வுக்கும் எதிர்கால வளர்ச்சிக்கும் காரணமாக அமையட்டும். அவர் என்னென்ன வாக்குறுதியை அவருடைய தேர்தல் பிரச்சாரங்கள்ல சொன்னாரோ அவைகளை கச்சிதமாக செய்து முடிக்க முடியுமான இயலுமையை இறைவன் கொடுக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.